வணக்கம். என் பெயர் வி ஸ்ருதி. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது திருக்குறள் கூற வந்துள்ளேன். முதல் குறள். தலைப்பு மருந்து. குறள் எண் எழுநூற்று இருபத்தி ஆறு. குறள்: அற்றது அறிந்து கடைப்பிடித்து மாறு அல்ல துய்க்க துவர பசித்து. பொருள்: முன்னுண்ட உணவு செறிந்த தன்மை அறிந்து தன் உடம்பிற்கு ஒவ்வாத உணவை நீக்கி ஒத்துக்கொள்ளக்கூடிய உணவை நன்கு பசி ஏற்பட்ட பின்னர் உண்ண வேண்டும். இரண்டாம் குறள். தலைப்பு கல்வி. குறள் எண் நானூற்றி இருபத்தி மூன்று. குறள் குறள் தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டனைத்து ஊறும் அறிவு. பொருள்: மணற்பாங்கான இடத்தில் தோண்ட தோண்ட நீர் சுரங்கும். அதற்போல மக்கள் நூல்கள் கற்க கற்க அவர்தம் அறிவு வளரும். மூன்றாம் குறள். தலைப்பு வாய்மை. குறள் எண் அறுநூற்று இருபத்தி ஒன்று. குறள்: வாய்மை என் வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல். பொருள்: வாய்மை என போற்றப்படும் பண்பு எதுவெனில் அது மற்றவர்களுக்கு எவ்வகையிலும் தீங்கு தராத சொற்களை பேசுதல் ஆகும். நன்றி.